Hi friends, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் உள்ள முக்கியமான இடமான அண்ணா டவர் தான் பார்க்க வந்திருக்கோம். நாங்கள் வந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மதிய டைம் வந்திருக்கோம். இன்றைக்கி வெயில் இல்லை, அந்தளவுக்கு கிளைமேட்டு நல்லா தான் இருந்தது. இப்போ அண்ணா டவருக்குள்ளே உள்ளே வந்துட்டோம் நாங்கள். இன்றைக்கி அண்ணா டவர் உள்ளே வந்து சுற்றி பார்த்துட்டு இது எப்போ ரெடி பண்ணாங்க, ஏன் இத்தனை வருஷம் கேப் விட்டாங்க, புதுசாக எப்படி ரெடி பண்ணாங்க, எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2011 ஏதோ சூசைட் பிரச்சனைக்காக அந்த பார்க்கை வந்து கிட்டத்தட்ட அந்த டவர்லாம் மூடி வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் சேஃப்டிக்கு இந்த வேலி, இந்த சேஃப்டி இரும்பு கம்பிலாம் இல்லாமல் இருந்தது. அப்போ சூசைடு கொஞ்சம் லவ்வர்ஸு சம்மந்தமான சூசைட்லாம் அதிகமாக இருந்தது. அதனால் மூடி வச்சுருந்தாங்க. இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. இது பார்வை நேரம் பார்த்திங்கன்னா 7 மணி முதலேருந்து 6 மணி வரைக்கும். இந்த டவர் பார்க்கறது தான் வந்து உங்களுக்கு 7 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். மற்றபடி டைம் பார்த்திங்கன்னா நைட்டு 8:30 வரைக்கும் இருக்கும் இந்த பார்க் இருக்கும். இந்த வாக்கிங் போகிறவங்க, அது உள்ளே வந்து ஸ்கேட்டிங் விளாட்றவங்க, நிறைய எல்லாமே வந்து உள்ளே வந்து படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே நல்ல யூஸ் ஆகும். அவ்வளோ மரங்கள் இருக்குது, நல்ல இடம். நாங்கள் பார்த்திங்கன்னா வந்து இப்போ தான் வந்து டவர் மேலே வந்து ஏறிக்கிட்டு இருக்கோம். நம்ம பசங்களை கூட்டு தான் ஃபேமிலியோடு வந்தோம்.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா? பேசாம வாயா.
இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ், 2 என்ட்ரன்ஸ் இருக்குது. நான் முன்னாடி ஒரு என்ட்ரன்ஸ், நாங்கள் வந்து அண்ணா ரவுண்டானா வழியாக வந்தோம். இது பேக் சைடு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்தில் ஐயப்பன் கோயில் இருக்குது. ஐயப்பன் கோயிலெலாம் நீங்கள் பார்த்துட்டு போகலாம். இது பாருங்க, நான் ஹைட்டுக்கு வந்துட்டேன் பாருங்கள். ஹைட்லேருந்து கீழே எடுத்து பாருங்களா, எப்பா எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த பார்க் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1968 வந்து முன்னாள் குடியரசுத் தலைவர் வந்து விவி கிரி அவர்களால் தான் இது ஓப்பன் பண்ணாங்க. நம்ம அண்ணா காலகட்டத்தில், நம்ம இருக்கார்ல முன்ன முதலமைச்சர் அண்ணா காலகட்டத்தில் வந்து இது ஆரம்பித்தாங்க. அப்போ ஓப்பன் ஆன இடம் தான் இது. இது உண்மையான பெயர் பார்த்திங்கன்னா அந்த விஸ்வராயா பார்க்கு டவர் பூங்கா அப்படிம்பாங்க இது. அதை பற்றி கொஞ்சம் தெரியல. விஸ்வராயா டவர் பூங்கா தான் இது பேர். இது ஹைட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 135 அடி ஹைட்டு. இதோட ஹைட்டு வந்து டோட்டல் ஹைட்டு கிட்டத்தட்ட ஒரு 12 ஃப்ளோர் இருக்குது இதில். நாங்கள் மேலே ஏறி வந்துட்டோம் பாருங்க. இது வந்து எந்த வித எல்லாருமே வந்து பார்க்குற அளவுக்கு நல்ல சேஃப்டி லைனும் சரி மேலேயும் சரி நல்ல சேஃப்டி பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு எந்த வித சூசைட் பிரச்சனையும் வரக்கூடாதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஓப்பன் பண்ணி 1 இயர் ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ தான் அந்த வீடியோ வந்து எடுத்து போடுறேன். இது பாருங்கள், இதில் பெயிண்ட்லாம் அடித்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
கிரு கிரு கிருன்னு வருது, ஒரு சோடா ஒண்ணு கொடு.
காரணம் சொல்லலைன்னா கூட சோடா குடுப்பேன்.
கிட்டத்தட்ட இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா நிறைய படம் எடுத்திருக்காங்க. அது உங்களுக்கே தெரிஞ்ச படங்கள்லாம் இருக்குது. இந்த நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் நடித்த இப்போ வாழ்ற வெற்றிவேல் படம் பார்த்துருப்பீங்க. கிளைமேக்ஸ் சீன்லாம் அந்த இங்கே வச்சு தான் எடுத்தது தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சூர்யா நடித்த வாரணம் ஆயிரம் படத்தோட சீன்ஸ்லாம் அங்கே வரும், பாட்டெலாம் வரும். அந்த படம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். நிறைய படங்கள் இங்கே வச்சு எடுத்திருக்காங்க அந்த பார்க்கில் வச்சு. நானே 2-3 படம் ஷூட்டிங்ஸ்லாம் வந்து பார்த்துருக்கேன் அங்கே.
ஒரு வழியாக மேலே பார்க்கை பார்த்து நாங்கள் இறங்கிட்டோம். கீழே இறங்கி பாருங்கள், இறங்கிட்டு இருக்கும்போது நிறைய லவர்ஸ்லாம் உட்காந்துருப்பாங்க. புக்ஸு நிறைய பேர் படிக்கிறவங்க வந்து உட்காந்துருப்பாங்க. ஃப்ரீயாக இருக்கும், படிக்கிறது கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, நல்லா அமைதியாக இருக்கும். மேலே நல்லா பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சென்னை சிட்டியே ஃபுல்லாக தெரியும். நாங்கள் ஒரு வழியாக பார்த்துட்டு இறங்கிட்டோம். கிட்டத்தட்ட கொஞ்சம் ஃபுல்லாத்தையும் காட்ட முடியாது தான், நான் கொஞ்சம் வேகமாக கட் பண்ணி காட்டுறேன். சென்னையில் இருக்கிறவங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4 o'clock வந்தீங்கன்னா கூட போதும். ஒரு 7 o'clock வரைக்கும் ஒரு 3 hours நம்ம வந்து மேலே பார்த்துட்டு சுற்றி இருந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே போகலாம். ஃப்ரீயாக இருக்கும். கீழேருந்து பாருங்கள், இது வரைக்கும் மேலே ஏறி நம்ம கீழே இறங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ்லாம் ஓடுது. வாட்டர் ஃபால்ஸ் தண்ணிலாம் இருக்குது பாருங்கள். இது வந்து ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா இந்த லைட் செட்டிங் கூட இந்த வாட்டர் ஃபால்ஸ் தண்ணிலாம் போடுவாங்க. நாங்கள் மதியம் வந்து அந்தளவுக்கு போடல. இது பக்கத்தில் ஸ்கேட்டிங் பார்க்கு ஈவினிங் தான் விளையாடுவாங்க. இது நாங்கள் மதியம் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு குரூப் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள்.
சத்தம் பத்தாது விசில் போடு, குத்தம் பார்க்காம விசில் போடு.
நிறைய பேர் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நல்ல இடம் இது. இதே மாதிரி 2-3 இடம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அந்த மீட்டிங்கு, இந்த பொங்கல் தினத்துக்கு இந்த சங்கமம் சொல்லுவாங்களே, அந்த சங்கம திருவிழா அதெல்லாம் இங்கே தான் வச்சு நடக்கும். அதெல்லாம் சூப்பராக இருக்கும், நல்ல க்ரௌடு இருக்கும் அப்போல்லாம். பக்கத்தில் அந்த பக்கத்துக்குன்னா சின்ன குளம் மாதிரி இருக்குது பாருங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த வாத்து, ஆமை இதெல்லாம் பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் பாருங்கள், அந்த சைடு வாத்துலாம் நிற்கி பாருங்கள்.
இல்லப்பா, மேட்டூர்ல இருந்து தப்பிச்சு ராசா வைக்க வழியா ஒரு முதல்ல வல்ல பறத்தா.
பட்சிகளாம் அம்மா பறவைகளாம் தத்தினம் தைதை பறவைகளாம்.
இந்த பாருங்கள் என்ட்ரன்ஸு அந்த இடத்துல நான் சொன்னோம்னா டவர் பார்க்லேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டான்ஸ் நடக்குது, அந்த ஒரு டான்ஸ் நடக்குது. அடுத்து சில்ட்ரன்ஸ் பார்க் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க் நிறைய இடத்துல இருக்குது. நான் அதில் ஒரு இடம் காட்டுறேன். சில்ட்ரன்ஸ் குழந்தைகள் விளையாடுறதுக்கு எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்த ஒரு அரங்கம் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கு. குரூப் டான்ஸ் ஆடுறது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்குலாம் நல்ல இடம் இது.
இது பார்த்தீங்கன்னா இந்த பார்க் பார்த்தீங்கன்னா ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. நாங்கள் அந்த வழியாக என்ட்ரன்ஸ் வந்தோம். இந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் பார்க் இருக்கு பாருங்கள். இந்த ரெண்டு என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயும் பார்க்கிங் வெளியே வசதி நல்ல ஃப்ரீயாகவே இருக்குது. பைக் பார்க்கிங்லாம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. நம்ம லென்த்து அங்கே வரைக்கும் இருக்கும். நல்லா ஃப்ரீயாக பார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டவர் மேலே ஏறதுக்குலாம் இப்போ வந்து ஃப்ரீ தான். ஃப்ரீயாக போயிட்டு நம்ம வந்துக்கலாம் அங்கே எல்லாமே. இந்த ரெண்டு பக்கமும் என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். ஸ்நாக்ஸ் கடைலாம் இருக்கும். ஈவினிங் டைம், நாங்கள் மதிய டைம் வந்து ஈவினிங் பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு உள்ளே போய் உட்காந்துக்கலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பேரை பாருங்கள், டாக்டர் விஸ்வராயா அவங்க கோபுர பூங்கான்னு போட்டிருப்பாங்க. இவர் என்ட்ரன்ஸ் இந்த என்ட்ரன்ஸ் பக்கத்தில் தான் நம்ம ஐயப்பன் கோயில் இருக்குது. அந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் சொன்னோம்ல, அது ரவுண்டான வழியாக, ரவுண்டானா அண்ணா நகர் ரவுண்டானா வழியாக வர்றது. நான் ஒரு வழியாக அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்து பார்த்துட்டு டவரை பார்த்துட்டு இப்போ வந்து வெளியே கிளம்ப போகிறோம். இது ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் தண்ணி வச்சு கலர் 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 தண்ணி வச்சு விடுவோம் பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். இல்லை வாக்கிங் போகிறவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இது ஒரு ஃபுல்லாகவே ரவுண்ட் அடித்தாவே 1.5 கிலோமீட்டர் ரவுண்ட் அடிக்கலாம். நல்லா வாக்கிங் போகிறவங்களுக்கு ஜாக்கிங் போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இது எப்போ ஓப்பன் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். வெளியே வந்து வந்துட்டு சரி பையன் வந்து ஜூஸு இந்த கோழி சோடா கேட்டிருக்கான் பாருங்கள். கோழி சோடா வாங்கி கொடுத்துட்டு ஜூஸ்லாம் சாப்பிட்டுட்டு அந்த அன்றைக்கே கிளம்பணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுத்தடுத்து நான் சென்னையில் எங்கெங்கே போகிற வீடியோலாம் உங்களுக்கு போடுறேன். புதுசாக வீடியோ பண்ணுறோம், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.